அன்பர்களே, இன்று சோமவாரம் வெள்ளலூர் தேனீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் கோவையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளலூரில் அமைந்துள்ளது. சங்க இலக்கியங்கள் காஞ்சி மாநதி என்று புகழும் நொய்யலாற்றின் கரையோரத்தில் இந்த தலம் அமைந்துள்ளது. கரிகால சோழன் தனக்கு ஏற்பட்ட விமர்த்தி தோஷம் நீங்கும் பொருட்டு பல சிவஸ்தலங்களை எழுப்பினார். அந்த வகையில் கொங்கு நாட்டில் அவர் எழுப்பிய சிவாலயம் இந்த தேனீஸ்வரர் திருக்கோவில். தன்னை வழிபட்ட காமதேனுவின் பெயரை ஏற்று சிவபெருமான் தேனீஸ்வரர் என்னும் திருப்பெயர் கொண்டார். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். இங்குள்ள விநாயகர் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானவர். இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பராந்தக சோழன் கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. கரிகால சோழனும் இந்த தலத்திற்கு பல திருப்பணிகள் செய்துள்ளார். மூன்றாம் கரிகால சோழன் காலத்தில் சிங்கத்தம்மன் என்பவர் கோவிலில் தீபம் வழிபாட்டிற்காக இருபது கழஞ்சு பொன் தானமாக வழங்கியுள்ளதை வரலாற்று ஆவணங்கள் கூறுகின்றன. இந்த கோவிலின் தலவிருட்சம் வன்னி மரம். இது எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஒரு காம்பில் ஐந்து இலைகளை கொண்ட மந்தார மரமும் மற்றொரு தலவிருட்சமாக இங்கு உள்ளது. தொல்லியல் துறை மேற்கொண்ட அகழ் ஆய்வில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. இவை முதலாம் நூற்றாண்டை சார்ந்தவை. இதன் மூலம் நமக்கும் ரோமானிய நாட்டிற்கும் உள்ள தொடர்பு பழமையானது என்பதை நாம் அறியலாம். கல்வெட்டுகளில் இந்த ஊர் அன்னதான சிவபுரி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவில் தொடர்ந்து நந்தாவிளக்கு எரிந்திடவும் ஒன்பது நாள் திருவிழா நடைபெறவும் ஊரன் முருகன் என்பவர் பத்து கழஞ்சு பொற்காசுகள் வழங்கிய செய்தியும் இந்த கோவில் கல்வெட்டு கூறுகிறது. கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. இறைவன் தேனீஸ்வரர் வட்ட வடிவான ஆவடையாரோடு சுயம்புலிங்கமாக அருள் வழங்குகிறார். இறைவனின் இடதுபுறம் அம்பிகை சன்னதி, சிவகாம சுந்தரி என்னும் பெயர் கொண்ட அம்பாள் வலக்கரத்தில் நீலோத்பல மலரும் இடக்கரத்தை எழிலாக தொங்குவிட்டபடியும் அம்பாள் அருட்காட்சி தருகிறாள். அந்நியர் படையெடுப்பால் சிதைக்கப்பெற்ற இந்த ஆலயம் பல பக்தர்களின் பெரும் முயற்சியினால் மீண்டும் புனரமைக்கப்பட்டுள்ளது. கருவறை சுற்றி விநாயகர், ஸ்ரீ கல்யாண விநாயகர், ஸ்ரீ நர்தன விநாயகர், ஸ்ரீ சித்தி விநாயகர் என நான்கு விநாயகர் சன்னதிகள் உள்ளன.
தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரரும் காட்சி தருகிறார்கள். வடமேற்கில் முருகப்பெருமான், காலபைரவர், சனீஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. இடப்புறம் ஜோதிலிங்கேசர் நந்திதேவர் காட்சி தருகிறார். அகத்தியரும் இங்கு வந்து வழிபட்டுள்ளார். இத்தலத்தில் உள்ள மந்தார மரத்தில் பூக்கும் பூக்களை வைத்து வழிபட்டால் ராகு கேது தோஷங்கள் நீங்கும் என்கிறார்கள். திருநள்ளாறுக்கு இணையாக உள்ள தலம் என்பதனால் இங்கு சனீஸ்வர தோஷம் பரிகாரம் செய்து கொள்ளுகிறார்கள். திருமணத்தடை அகலவும் எதிரிகள் தொல்லை நீங்கவும் இவரை வழிபடுகிறார்கள். சித்திரை முதல் நாளில் சூரிய கிரகணங்கள் தேனீஸ்வரர் மீது விழுந்து வழிபடுவது கண்கொள்ளா காட்சியாகும். சித்ரா பௌர்ணமி, திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகாசிவராத்திரி, பிரதோஷம், ஐப்பசி அன்னாபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி போன்றவை இங்கே விழா நாட்களாகும். தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை பைரவருக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் ஆராதனை நடைபெற்று உற்சவ பைரவர் நாய் வாகனத்தில் பக்தி உலா வருவது இங்கு சிறப்பாகும். இதில் கலந்து கொள்வதன் மூலம் வழக்குகளில் வெற்றியும் தீவினைகள் கிரக தோஷங்கள் அகலவும் இங்கே நற்பலன்கள் கிடைப்பதற்கும் இங்கே அருள் கிடைக்கும். தினமும் காமிக ஆகம முறைப்படி இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. தேன் போல வாழ்க்கை தித்திக்கும் வகையில் இனிய வரங்களை அருளும் வெள்ளலூர் ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனாய ஸ்ரீ தேனீஸ்வரரை போற்றி வணங்கி பேரானந்தம் அடைவோமாக. ஓம் நம சிவாய.